இருந்தா என்ன டைம் அவுட் கொடுக்குறாங்க அக்கா. அவன் போன அப்புறம் டைம் அவுட் எடுத்துட்டாங்க அக்கா. யாரா அது? யாரா அந்த மாதிரி வேலை பார்த்தது? யாரோ ஸ்பானர் வச்சு விளையாடி இருக்காங்க. அது தெரியுமே யாருன்னு. பிரசாந்த் ஆகா சுலை லியோக்கு மட்டும்தான் நான் ஸ்பேனர் இருக்கு நிஷா. அப்ப அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க செஞ்சிருப்பாங்க. ஒன்று லியோவா இருக்கும், இல்லாட்டியும் சுலையா இருக்கும். நிஷா சுலை இல்லையாக்கா, வேற யாரோக்கா. அப்ப லியோவா இருக்கும். லியோ விளையாடி இருப்பான். Lakshmi darling hi popcorn and sweet corn. பார்த்தீங்களா செப்பல் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நிஷா தெரியலக்கா, வரட்டும் கேட்போம். பஃபிலு ஹாய் பஃபிலு வாங்க. Welcome. எப்படிம்மா இருக்கிய? நல்லா இருக்கியாமே? சபாஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. வாங்க பஃபிலோ, சாப்பிட்டீங்களா? சாந்தி ப்ரோ ஏமா ஒன்றும் பண்ணலையா? இல்லை, இவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு சாப்பாடு, எங்களுக்கு வந்து இன்னைக்கு தயிர் சாதம். இன்னைக்கு தயிர் சாதம் போட்டு, நேற்று வந்து சிக்கன் பிரியாணி, ஸோ இன்னைக்கு தயிர் சாதம். நிஷா நான் கொஞ்சம் நேரத்தில் பயந்துட்டேன்க்கா அந்த அம்மா லைவ்ல ஆனால் மாதிரி ஆகிடுச்சு. அந்த அம்மா லைவ் ஆகின மாதிரி ஆயிடுச்சா? எந்த அம்மா லைவு? ராதாம்மா லைவ்ல ஆன மாதிரி ஆகிடுச்சுங்கிறிய, பயந்துட்டியா? இருங்க வரட்டுங்கா, வரட்டும் கேட்பான். நிஷா ஹை பஃபி ப்ரோ. பிரசாந்த் இதுக்கியா சிரிக்கிறா? Lakshmi darling hi buffalo bro. Buffalo hi Miya Miya. Ameen bro வாங்க. டேய் என்னடா செருப்பு என்னடா பண்றீங்க? மம்மியை செருப்பால தான் ஒன்று கூட மிச்சம் வைக்காதடா, எல்லாத்தையும் கடிச்சு துப்புறது. அது வீட்டில் பெரியவங்க செருப்பு இருந்தால் வீட்டில் சிஸ்டர் செருப்பு இருக்கும் பாரு. அவங்களுக்கு அந்த செருப்பு தான் பிடிச்சிருக்கு, பெரியவங்க செருப்பு தான் பிடிச்சிருக்கு. நிஷா நான் சுலை சமீரா மட்டும்தான் அக்கா இருந்தோம். மூணுல ஏதோ ஒன்று வேலையை பார்த்துருக்கியா? பஃபலோ ஹாய் லக்ஷ்மி சி சாப்பிட்டேன். நீங்க? யார் அது? அமீன் ப்ரோ என்ன உங்களை இதில் ஹைட்டில் உள்ளது? சில்ட்ரன்ஸ் செருப்பு இருந்தா விட்டுடு, மம்மி செருப்பு இருந்தா பிச்சு பிச்சு எடுத்துடா. அது சரி. ஆஹா அவன் பார்க்குறான். இன்னும் ஏன் சொல்ற? எங்களுக்கு இந்த செருப்பு தான் ஏன் பிடிச்சிருக்கு, போயா அங்கிட்டு. ஏக்கோ சிரிப்பு வந்துருச்சு, சிரிச்சேன். சிரிப்பு வந்துருச்சா? ஒய் அப்ப நீ பண்ணது நீனா? மிஸ்ஸா சுலை போன அப்புறம் நான் கமாண்டு பண்றது சமீராக்கு தெரியுது. அவன் வந்தோடனே யாரோ டைம் கொடுத்துட்றாங்கக்கா. யாரும் இல்லை, நம்ம பயப்பிள்ளையா தான் இருக்கோம். நிஷா சாப்பிட்டீங்களா பஃபி ப்ரோ? லக்ஷ்மி டார்லிங் நான் சாப்பிட்டேன். பஃபலோ ப்ரோ பஃபலோ சாப்பிடல மியா. ஏன் இன்னும் சாப்பிடல பஃபலோ? சோகை மோஜி வை. Lakshmi darling hi Ameen bro சாப்பிட்டாச்சா? நிஷா யா பஃபி ப்ரோ. பிரசாந்த் இல்லக்கா ஸ்பானர் என்கிட்ட இல்லக்கா. அப்புறம் அது சுலையோட வேலை தான் இருக்கும் கண்டிப்பா. சமீரா வந்து போனதுக்கு அப்புறம் ஓப்பன் ஆகுது. டேய் டேய் பச்சை பிள்ளை போட்டு அடிக்கிற எருமை குழந்தைய போட்டு எவனாச்சும் அடிப்பானடா?
பச்சை மண்ணை போட்டு இந்த மாதிரி அடிக்கிறியே லூசு பயல. இதுவும் இப்போ செருப்பை பிடிச்சி விளையாடுது. இவன் வந்து இவன் ஒருத்தன் தான் அந்த குழந்தைங்களோட சேர்ந்து இவனும் அட்டகாசம் பண்ணிட்டு. செருப்பு போட்டு நடந்து போ. அது வேறு கொடுக்க மாட்டேங்கிறான், சண்டை போடுது. செருப்பு போட்டு போ. அவன் இல்லைன்னு சொல்லிட்டாங்கா. வாப்பா. ஹாய் சாண்டல் குட்டி. நிலாப்பே ஏய் எம்எஃப்எஸ் வாப்பா. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஷா ஷா அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எம்எஃப்எஸ் உங்க ஒரிஜினல் ஐடி வருது நிலாப்பே. அப்படி என்ன கேட்டீங்க பஃபி ப்ரோ? பிரசாந்த் என்னாச்சு? ச்சே, கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்க்கா. ஏன்? நான் கேட்டது சமைக்கலையா? சமைக்கல, அதான் சாப்பிடல. நீங்க என்ன கேட்டீங்க? என்ன சமைக்கல? ஃபேஷன் டார்லிங் ஹாய். சாஃபின் சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? மீன் ப்ரோ சிஸ்டர் என்னோட சேனலை போய் பார்க்க சொன்னா நீங்க பார்க்கவே இல்லை. நீங்க எப்போ சொன்னீங்க பார்க்க சொல்லி? நீங்க வந்தே 10 நாளைக்கு மேலே ஆகுது. நிசா இதுக்கு தான் ஸ்பேனரு எடுக்காதன்னு சொன்னாக்கா பட்டுக்கிட்ட. அவ எடுத்துட்டாளா? ஐயோ ஐயோ ஐயோ, செப்பல் எங்கள் அம்மாவோட செப்பல் பிஞ்சு போயிடும் போல. நீ இந்த மாதிரி பண்ணாத, அநியாயம் பண்ற. சாண்டலு சாண்டல். நிஷாக்கா ஆமாக்கா. பிறை தேடும் நிலவிலே உயிரே, பிறை தேடிய.